இன்றைக்கு முக்கியமாக நான் கணிப்புற விஷயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்திய தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே இளைய தளபதி vijay முக்கிய ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார். இன்றைக்கு அவருக்கு பின்னாலே கூடுதலான இளைஞர் கூட்டம், இன்னும் மக்கள் மாற்றத்தை விரும்பி இருக்கிறார்கள் என்று இதிலே வடிவாக தெரிகின்றது. இன்னும் சொல்லப்போனால் சீமான் என்பவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், தானும் இதிலே இந்த அரசியலிலே வந்திருக்கிறார், தானும் போட்டி போடுறார் என்று சொல்லி. ஆனால் இவ்வளவு காலம் அரசியல் வரலாற்றிலே இவர் தமிழர்களுக்கு என்ன செய்தவர்? ஆனால் இவர் ஒன்றுமே செய்யலை தமிழர்களுக்கு என்று சொல்லி சீமான் ஒன்றுமே செய்யலை. ஆனால் அவர் எடுத்தது வந்து தமிழர்களுடைய கொடியை எடுத்து வச்சிருக்கிறார். நான் சுயமாக சீமானால் சிந்திக்க முடியாது இந்த விஷயத்தில். எங்களுடைய இந்த தமிழர்களுடைய எங்களுடைய அந்த போராட்ட அந்த முக்கியம் வாய்ந்த அந்த கொடியை தன்னுடைய கட்சிக்கு எடுத்து பாவித்து கொண்டிருக்கிறார். இன்னும் பார்க்க போனால் தன்னுடைய கட்சியை நடத்துவதற்கும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கும் இன்னும் வெளிநாடுகளிலிருந்து பணத்தை சேர்த்து அவர் அதன் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படியே எங்களுடைய தமிழர்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்க்கும்போது ஒரு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இவரிடம் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களுடைய இந்த போராட்ட தமிழர்களுடைய போராட்ட கொடியை வைத்துக்கொண்டு அவர் அதன் மூலமாகவே லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இளைய தளபதி vijay பார்க்கும்போது அவர் ஒரு தூய்மையான அரசியல்வாதி, தூய்மையானவர். அவர் தன்னுடைய இந்த 2.5 கோடி விட்டு போட்டு இன்றைக்கு மக்களுக்காண்டி தான் தன்னை உயர்த்தி வச்ச மக்களுக்காண்டி உதவி செய்யணும் என்று வாரார் என்று சொல்லி சொன்னால், அந்த உச்சத்தில் இருக்கும்போது வாரார் என்று சொல்லி சொன்னால் உண்மையாக அது பாராட்டப்பட வேண்டிய விடயம். அவர் உண்மையாக யாரும் வரலாற்றில் இப்படி வந்ததில்லை. உண்மையாக வரலாற்றில் பார்க்கும்போது அரசியலுக்கு வாரவர்கள் வந்து அரசியலிலே வந்து பணம் சம்பாதிக்கத்தான் வருவார்கள், மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதற்கு. ஆனால் இவர் வந்து தன்னை உயர்த்தி வச்ச மக்களை, தன்னை இந்த உச்சத்துக்கு கொண்டு போன மக்களை, அவர்களுக்காக தன்னால் இயன்ற உதவியை அவர்களுக்காக செய்யணும் என்று சொல்லி முன்வருகிறார் என்று சொல்லி சொன்னால் வரலாற்றிலே இது முதல் தடவையாக இருக்கிறது. நிச்சயமாக என்னுடைய கணிப்பீட்டின்படி இளைய தளபதி vijay நிச்சயமாக முதலமைச்சர் பதவியை இந்த மாற்றத்துக்கான முதலமைச்சர் பதவியை அவர் நிச்சயமாக வெல்லுவார். அவருக்கு பின்னாலே பெரிய மக்கள் கூட்டம் இருக்கிறது, இளைஞர் கூட்டம் இருக்கிறது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், இளைய தளபதி 2026ஆம் ஆண்டு முதலமைச்சராக வருவார். நான் அடித்து சொல்கிறேன், முதலமைச்சராக வருவார். நான் நினைக்கிறேன், நான் சொல்கிறதை கேட்டு சில பேர் நான் நினைக்கிறேன் சில கருத்துக்களை பகிர்வார்கள் என்று நான் நினைக்கிறேன். நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், நான் அண்மை காலங்களாக, நான் ஆரம்ப காலங்களாக நான் இந்த சமூக வலைத்தளங்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். யாருடைய பக்கம் மக்கள் நிற்கிறார்கள் என்று சொல்லி என்னுடைய அலசி ஆராய்ந்ததன் பிற்பாடு என்னுடைய படி இளைய தளபதி நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு அரியணை ஏறுவார். அந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். இன்னும் சீமானை பொறுத்தவரையிலே ஒரு சீப்பான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். மற்றவர்களை அரசியல் நாகரிகம் தெரியாமலுக்கு மற்றவர்களை ஒரு கூடாத வகையிலே பேசிக்கொண்டு ஒரு எப்படி பேசுவதென்று தெரியாத ஒரு அரசியல்வாதியாக தன்னுடைய ரெஸ்பெக்டையும் தன்னுடைய அவருக்கு இருந்த எல்லாவற்றையுமே இழந்து போய்விட்டார். நிச்சயமாக நான் நினைக்கிறேன், இவருடைய கட்சி vijay இளைய தளபதி முதலமைச்சராக வரும்போது இவருடைய கட்சி அழிந்து போகும் என்று நான் நினைக்கிறேன். இவருடைய கட்சியே இல்லாமல் போயிடும் நான் நினைக்கிறேன். ஒரு கொஞ்சம் பேர் நிற்பாங்க இவரோட சேர்ந்து. ஏனென்று சொல்லி சொன்னால், சீமானுக்கு பின்னால் பயணிக்கிற ஆட்கள் வந்து நிச்சயமாக ஒரு வெக்கப்படுவாங்க. ஏன்னு சொல்ல சீமானிலிருந்து விலகிட்டோம் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு ஒரு வெக்கமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கதை கதைக்க மாட்டார் அவர். ஒவ்வொரு நாளும் மாறி மாறி மாற்றி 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 கதைகளை சொல்லிக்கொண்டே இருப்பாரே ஒழிய உண்மையை பேச மாட்டார். அவருடைய வாயில வாரது முழுக்க பொய்களை உரைத்து கண்டு பொய்யான செயல்பாட்டுகளையே செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதிலே பார்க்க தெரியுது, ஆரம்பமே தமிழர்களுடைய அந்த கொடியை வைத்துக்கொண்டு இன்னும் அந்த மாவீரர்கள் அவர்களுடைய எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு அவர் ஒரு தான் எல்லாவற்றையும் மக்களுக்கு தலைமுறையை கடத்துகிறார் என்று சொல்லிக்கொண்டு அதன் மூலமாக பணத்தை ஈட்டிக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய கட்சியையும் வழிநடத்துகிறாரே ஒழிய இலங்கை மக்களுக்கு ஏதாவது செய்தவராக இன்றைக்கும் வரலாற்றிலே ஒன்றுமே இல்லை. ஆனால் vijay 500 ரூபா கொடுத்தாலும் ஆனால் இவர் ஒன்றுமே கொடுக்கவில்லை. அவர் எல்லாவற்றையும் விட்டு வாரார் என்று சொல்லி சொன்னால் அவர் காசுக்காண்டி வரையில, அவர் காசு வாங்கி வரையில. மக்களே தெளிவாக செயல்படுங்கள். நான் நினைக்கிறேன் நிச்சயமாக என்னுடைய கணிப்பீட்டின்படி இளைய தளபதி 2026ஆம் ஆண்டு முதலமைச்சர் அரியணை ஏறுவார். என்னுடைய கணிப்பீட்டின்படி அது நிச்சயமாக நடக்கும். நான் நினைக்கிறேன் கனவேர் இன்றைக்கு அவருடைய கட்சி பக்கம் இன்றைக்கு தாவி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இளைய தளபதியினுடைய அந்த என்னுடைய கருத்தின்படி இளைய தளபதிக்கு மக்கள் நிச்சயமாக மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அவர் பக்கம் நிற்கிறார்கள். அவரை அரியணை ஏற்றுவார்கள். ஆட்சி மாற்றம் 2026ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக நடக்கும். அந்த நேரம் வரும்போது நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் இப்பொழுது அவருடைய கூட்டத்தை கண்டு சொல்லிக்கொண்டு இது என்ன கூட்டம், இது ஓட்டாக மாறுமா அதான்னு சொல்லி பல்வேறு கதைகளை பரப்பி கொண்டு இருக்கிறார்களே ஒழிய, ஆனால் அது பயத்தினாலே இப்படியான செயல்பாடு நடந்து கொண்டிருப்பது. நிச்சயமாக இளைய தளபதி முதலமைச்சர் அரியணையிலே 2026ஆம் ஆண்டு அரியணை ஏறுவார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் எனக்கு சொல்வதற்கில்லை. நிச்சயமாக இளைய தளபதி அரியணை ஏறுவார். நான் நினைக்கிறேன் நான் இப்பொழுது ரெண்டு பேருக்கும் இடையிலான வித்தியாசத்தை சொன்னது நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதற்கான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.